பார்த்ததில்ல. அடுத்து இது பார்த்துருக்கேன் காய்ஸ், ரீல் எடுக்கிறது சூப்பராக இருக்குது காய்ஸ். லெஜெண்டரி மாஸ்க்கு மூணே மூணு டைமண்ட் தானா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு. இது ஒரு பெட்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா ரெண்டடி ஸ்கின் இருக்கும். இங்கே இதுதான் ஹைலைட்டு. இது வந்து எஸ்கே சபீர் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர் இருப்பார். அது வந்து அவர் போட்டிருக்க ஒரு மண்டை மட்டும் இது. ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் பிஜிஏ பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியட்நாம் சர்வரில் தான் காய்ஸ் இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து வியட்நாம் சர்வர் ஸ்டோரில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நிறைய சர்வர் எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். அதையும் வந்து பார்க்கணும்னா செக் பண்ணி பார்த்துருவாங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கி வீடியோ வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வந்து வீடியோக்குள்ளே இப்போ போயிடலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காய்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு வந்து டெய்லி ஸ்பெஷல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். டெய்லி ஸ்பெஷலை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் இன்றைக்கான ரிவார்ட்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சவப்பட்டி, இந்த ஒரு ஃபீமேல் ட்ரெஸ்ஸு, இந்த பேக்கு மூணு எண்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மேல் ட்ரெஸ்ஸு இரநூத்தி இருபத்தி நாலு டைமண்டு கொடுத்து வச்சுருக்காங்க. ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இரநூத்தி இருபத்தி நாலு டைமண்டுக்கு இது வந்து ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்தே கிடையாது. இது வந்து நல்லா இல்லை, இதோட நல்ல பண்டல்லாம் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சவப்பட்டி, இது இருபத்தி நாலு டைமண்டு. இது வந்து டம்மி தான், ஒன்றும் எஃபெக்ட்லாம் வந்துக்கிட்டு நல்லா இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பேக்கு கேல் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பேக் இருக்குது. இதுவும் நல்லா அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது ஒன்றாவது லெவலு, ரெண்டாவது லெவலு, மூணாவது லெவலு, கேல் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வேறு ஒன்றும் இந்த பேக்கை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இல்லை. இன்றைக்கான டெய்லி ஸ்பெஷல் இந்த ஐட்டம்ஸ் இவ்வளோ தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஐட்டம்ஸ்க்கு போயிடலாம். ஐட்டம்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியன் சர்வர் மாதிரி தான் அந்த டோக்கன்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பாக்ஸ் இருக்குது, இந்த token box, booyah pass box அந்த மாதிரிலாம் இருக்குது. அடுத்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பூயா பாஸ் லெவல் ஏற்றுறது இருக்குது. இது வந்து எப்படின்னா ஐம்பது லெவல்ஸ் சூப்பர் பேக்காக இது. இது எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூறு ஒரு இதுக்கு வந்து ஐம்பது பேக் ஐம்பது சூப்பர் லெவல் ஏற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு இது வாங்குறதுக்கு வந்து அறநூற்றி அறுபது டைமண்ட் கொடுத்து வச்சுருக்காங்க. அதே ரெண்டு இதுக்கு வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது டைமண்டு. ரெண்டு மூணுக்கு வந்து ரெண்டாயிரத்தி அறுபது டைமண்டு. நீங்கள் இது இருந்தாவே போதும், நூற்றம்பது லெவல் ஏற்றிக்கலாம் நீங்கள் விளாடாமையே சூப்பர் பேக்காக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் சிறப்பாக இல்லை. அடுத்து இது இது வந்து பார்த்திங்கன்னா டைனமிக் டூ டோக்கனு. அடுத்து நேம் சேஞ்ச் கார்டு நானூற்றம்பது டைமண்டுக்கு இருக்குது. அடுத்து மைசோனு, இது வந்து என்னென்னு தெரியலை. இது வந்து அந்த லாபியில் போடுற இதாக இருக்கும், ஏதோ டைமண்டு அந்த ரிவார்ட்ஸ்லாம் இருக்கும்ல அதுன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பண்டில்ஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. இந்த பண்டில் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது, தீ எரிஞ்சிக்கிட்டு பின்னாடி சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஃபீமேல் ட்ரெஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. இது வந்து இதுவும் அந்த முதுகில் தீ எரிஞ்சிக்கிட்டு சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த எம் ஃபோர்டீன் ஸ்கின்னு நல்லா எஃபெக்ட்லாம் வந்து சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த ஒரு ஏடபிள்யூஎம் ஸ்கின்னு, இது வந்து எஃபெக்ட்லாம் பறக்கல. அடுத்து ஒரு பாம்பு ஸ்கின் இருக்குது. மற்ற எல்லாமே வந்து டோக்கன்ஸ் தான் இருக்குது, வேறு ஒன்றும் சிறப்பாக இல்லை. இந்த டோக்கன்ஸ் வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. இதை கொடுத்து நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் போல். சூப்பராக இருக்குது. இதுவும் நீங்கள் வந்து பண்டில் எதுவுமே கிடைக்காம போனாலும் டோக்கன் வச்சு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இன்குபேட்டர் ட்ரெஸ்ஸு, இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஓல்டு பிளேயர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். இதோட ஃபீமேல் பண்டில் இது கொடுத்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஆறு பண்டில் இருக்குது உள்ளக்க இன்குபேட்டர் ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டோக்கன் இருக்குது. இதை வச்சு நீங்கள் வந்து இந்த பண்டிலை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த சைடில் இருக்குது பாருங்கள் எக்ஸ்சேஞ்சு.
எல்லாத்துக்குமே கொடுத்துருப்பாங்க போல், எல்லாத்துக்குமே இருக்குது இதுவும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இது என்னது ரோஸ் கலர் பண்டிலு எல்லாமே வந்து பத்து டைமண்ட் தானா, எல்லா பாக்ஸுமே வந்து பத்து டைமண்ட் தான் இருக்குது வாங்குற மாதிரி. இந்த ரோஸ் கலர் பண்டிலு, அதுக்கப்புறம் ஃபீமேல் பண்டிலு, அடுத்து இந்த சாம்ராய் பண்டிலு, இதுவும் வந்து இன்குபேட்டரில் தான் வந்துச்சு. இதில் வந்து ஒரு பண்டில் நம்ம மேஜிக் கியூப்பில் கொடுத்துருந்தாங்க நம்ம சர்வரில். அடுத்து சில டோக்கன்ஸ் இருக்குது, இதுலேயும் வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பண்டிலு, அப்புறம் இந்த ஒரு பண்டிலு, இந்த ஒரு பண்டில், மூணு பண்டில் இருக்குது. இது ஒன்றும் சிறப்பாக இல்லை இந்த மூணு பண்டிலும். அடுத்து ஒரு மேக்ஸ் செவனு ஸ்கின்னு, அடுத்து டோக்கன்ஸ் இருக்குது. இது சசிமி டோக்கன்ஸ் அப்படின்னு இருக்குது, இதையும் நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ட்ரெஸ்ஸு, சோரோ அந்த யூடியூபர் போட்டிருப்பாப்புல அந்த ஒரு ட்ரெஸ்ஸு, மேட்ரிக்ஸ் பாய் பண்டில், அந்த பண்டிலு, டாப்பு பாட்டம் எல்லாமே இருக்குது. அதோட கேர்ள் பண்டிலும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில அந்த ட்ராஃபி மாதிரி இருக்குது டோக்கனு, இதையும் நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் போல், நல்லா இருக்குது. இது எல்லாமே பத்து டைமண்ட் தான். அடுத்து வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது இந்த எமௌண்ட்டு எஃபெக்ட்லாம் பறந்துக்கிட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேக்கு, ஸ்கார்ஃபு, க்ளூ வாலு, அதுக்கப்புறம் சில கன்கிரேட்ஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து டோக்கன்ஸ் கொடுத்து வச்சுருக்காங்க, இதுலேயும் நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே எக்ஸ்சேஞ்ச் இருக்குது கைஸ். அடுத்து இந்த ஒரு இது இது வந்து ஒன்றும் சிறப்பாக இல்லை, அவ்வளோதான். இதை பொறுத்த வரைக்கும் டம்மி தான், யாரும் இதை அவ்வளோவா விரும்ப மாட்டீங்க. இதுலேயும் வந்து டோக்கன்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து எமோட்ஸு கொடுத்து வச்சுருக்காங்க கைஸ். எமோட்ஸு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது இந்த எமோட்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கோப்ரா ஈவெண்ட்டில் கொடுத்தாங்க நம்ம இந்தியன் சர்வரில். ஆமாம், கோப்ரா ஈவெண்ட்டில் கொடுத்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எமோட்டு, இது வந்து எப்படி இதை வந்து நான் பார்த்ததில்ல. அடுத்து இது பார்த்துருக்கேன் கைஸ், ரீல் எடுக்கிறது. இது வந்து கிராஃப்ட்லேண்டு, அந்த காலத்துக்கு கிராஃப்ட்லேண்டு அந்த பச்சை கலரில் இடம் இருக்கும், அந்த இடத்துக்குள்ளே போனாவே இந்த எமௌண்ட் இருக்கும். அடுத்து இந்த தண்டாரா எமௌண்ட்டு, இதுவும் வந்து நல்லாயிருக்கு. இது நம்ம சர்வரில் என்ன விடலாம்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எமௌண்ட்டு, இது இது வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லை, இது நம்ம சர்வரில் விடலை. அடுத்து இந்த கேமராமேன் எமௌண்ட்டு வந்து நம்ம சர்வரில் விட்ருக்காங்க. இதுலேயும் வந்து டோக்கன்ஸ் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் வேணும்னா இந்த எமௌண்ட் அடிக்கலைன்னா நீங்கள் இதில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லாமே அறுபது நாற்பது அப்படி தான் இருக்குது. அறுபது அறுபதாக தான் இருக்குது, எல்லாமே அறுபது தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபீமேல் ட்ரெஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. இது இந்த ஒரு ஃபீமேலு, இந்த ஒரு ஃபீமேலு, இந்த ரெண்டு ஃபீமேல் ட்ரெஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து இந்த ஒரு இது என்னது கராத்தா சுற்றுற எமௌண்ட்டு. அடுத்து இந்த டைகர் கூட கராத்தா பண்ணுற எமௌண்ட்டு. அதுக்கப்புறம் சில பண்டில்ஸ், ரெண்டு பண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க, மேலு ஃபீமேலு. அடுத்து கராத்தா மேலு ஃபீமேலு பண்டில் கொடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து ஒரு ஃபீமேல் பண்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்து டோக்கன்ஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. இதையும் நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பண்டிலு, இதில் வந்து சிறப்பாக இல்லை, இது யாரும் அவ்வளோவா விரும்ப மாட்டீங்க. இவ்வளோ தான் இதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேல் பண்டில் நல்லா இருக்குது கைஸ், வவ்வால்லாம் பறந்துக்கிட்டு. அதே மாதிரி தான் மேல் பண்டிலும் நினைக்கிறேன். ஆமாம், வவ்வால்லாம் பறந்துக்கிட்டு சூப்பராக இருக்குது. இந்த மேல் பண்டிலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பனியன் கொடுத்து வச்சுருக்காங்க, ஒய்ஃபை மாதிரி வந்திருக்கு இந்த பனியனில். அடுத்து சில டோக்கன்ஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. ஒன்றும் எல்லாமே வந்து சொல்கிற மாதிரி தான் இந்த டோக்கன்ஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. இதுலேயும் நீங்கள் வேணுன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா க்ளூவால் கொடுத்து வச்சுருக்காங்க காய்ஸ். க்ளூவாலெல்லாம் ஒரு டப்பாவில் திறக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் ஒம்பது டைமண்ட் தானா. இந்த ஆஃபர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் வந்து ஒரு பத்து க்ளூவால் இருக்கும்னு நினைக்கிறேன் குத்து மதிப்பாக. ஆமாம், ஒன்று ரெண்டு, இது நல்லா எஃபெக்ட்லாம் வந்துக்கிட்டு சூப்பராக இருக்குது கைஸ். அடுத்து மூணு, இந்த நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, கரெக்டாக பத்து க்ளூவால் இருக்குது கைஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் டோக்கன்ஸ் இருக்குது. இந்த க்ளூவால் நல்லாயிருக்கு. இந்த டோக்கனை வச்சு நீங்கள் வேணும்னா வந்து ரீடம் பண்ணிக்கலாம். தொண்ணூத்தொம்போதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, தொண்ணூத்தொம்போதுலேருந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டு வருது. இந்த க்ளூவால் கிரேட் வந்து ஒம்போதே ஒம்பது டைமண்ட் தானா, அவ்வளோதான் இது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு டைனோ ட்ரெஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது கைஸ். இந்த டைனோ ட்ரெஸ்ஸு நம்ம இந்தியன் சர்வரில் நிறையா பேருக்கு பிடிக்கும். இந்த ஒரு டைனோ கொடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு டைனோ, இந்த ஒரு டைனோ, இதில் நல்லா எஃபெக்ட்லாம் வந்துக்கிட்டு சூப்பராக இருக்குது. அடுத்து இன்னொரு டைனோ இருக்குது. இது என்னது, மினியன் மாதிரி இருக்குது. ஆமாம், மினியன் மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது இது இந்த மாதிரி ரோஸ் கலர்லாம் இருக்குது. அடுத்து மாடு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. ஒரு ஆறு ஏழு இருக்கும். அடுத்து சில டோக்கன்ஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. ஒன்றும் சிறப்பாக இல்லை இந்த டோக்கன்ஸ் பொறுத்த வரைக்கும். இதில் நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுனால நீங்கள் வாங்கிக்கலாம். நூற்றி ஐம்பது வந்து மேக்ஸிமம், அப்படியே இரநூறுக்கு மேக்ஸிமம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டு வருது. அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேம் சேஞ்ச் கார்டு கொடுத்து வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் சில கன் கிரேட்ஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. அதில் அந்த இது பேர் என்ன போல் டிராபிக்கல் அந்த பேரட் ஸ்கின் இருக்குது. ஆமாம், அந்த பேரட் ஸ்கின் தானே அது. ஆமாம், பேரட் ஸ்கின்னு தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்டில் இருக்குது. இந்த பண்டில் நல்லா எஃபெக்ட்லாம் வந்துக்கிட்டு சூப்பராக இருக்குது இந்த பண்டிலு. இது வந்து இன்குபேட்டரில் வந்தது தான். அதோட ஃபுல் எல்லாமே இருக்குது. மூணு பண்டில் இருக்கும். மூணு பண்டிலோட ஃபீமேல் பண்டிலும் அப்படியே சேர்ந்தே இருக்குது. அடுத்து இதையும் நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுனா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து நல்ல ஆஃபர் கைஸ். எல்லாத்துலேயும் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது இருக்குது. ஒரு கிரேட் வந்து இருபத்தஞ்சி டைமண்டு, இது ஓவர் தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மண்டை, மண்டை வந்து பதினஞ்சு டைமண்டு. இதில் வந்து மான் மண்டை, அதுக்கப்புறம் அந்த கிறிஸ்மஸ் தாத்தா இருக்குது, டேட்டுக்கு இருக்குது, அதுக்கப்புறம் சில ரோட் அவுட்ஸ் இருக்குது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இதை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பண்டில்ஸுக்கு போயிடலாம். பண்டில்ஸை பார்த்திங்கன்னா ஒரு சில ஹைலைட்டான பண்டில் மட்டும் காட்டுறேன். இந்த புலிமுருகன் ட்ரெஸ்ஸு, இது இந்த ஃபெய்த்து ட்ரெஸ்ஸு ஹைலைட்டான இருக்குது. அடுத்து ஒரு எட்டு பத்து பதினா பன்னெண்டு பன்னெண்டு பண்டில் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இவ்வளோ தான் பண்டிலே கொடுத்து வச்சுருக்காங்க. நம்ம சர்வரில் நிறையா இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னடா இது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ரெண்டு டைமண்டு கைஸ். வாடகைக்கு எடுத்துக்கலாம் போல். இந்த ஒரு மண்டையெல்லாம் நீங்கள் வந்து வாடகைக்கு வாங்கிக்கலாம். எப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நீங்கள் வந்து அந்த குறைய டைமண்ட் கொடுத்து நீங்கள் வந்து வாடகைக்கு போட்டு கொடுத்துடலாம். இது வந்து நல்ல ஆஃபரு. இது நம்ம சர்வரில் இந்த மாதிரி ஆஃபர்லாம் இல்லை. ஒரு அஞ்சாறு மண்டை வந்து இதுக்கு இருக்குது, மற்றது எல்லாமே வந்து டைமண்டுக்கு தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரிலாம் வந்து நல்ல ட்ரெஸ்லாம் வந்து கொடுத்து வச்சுருக்காங்க. இந்த கொண்டை அதெல்லாம் வந்து கொடுத்து வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மற்றது எல்லாமே வந்து டைமண்டுக்கு தான் இருக்குது. அடுத்து இது இது வந்து மாஸ்க்கு. மாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இதுலேயும் வந்து வாடகைக்கு வாங்குற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது காய்ஸ். இந்த ஒரு ஒரு ஆறு இருக்குது, ஆறு தான். இந்த இந்த ஒரு மாஸ்க்லாம் சூப்பராக இருக்குது காய்ஸ். லெஜெண்ட்ரி மாஸ்க்கு மூணே மூணு டைமண்ட் தானா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு. இதுவும் வந்து நல்லாயிருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புலிமுருகன் ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் ஒரு சில மாஸ்க் இருக்குது. அவ்வளோதான் இதை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூஞ்சிக்கு போயிடலாம். மூஞ்சிலே வந்து ஒரு ஒன்று இல்லை ரெண்டு இருக்குது. ரெண்டு வந்து வாடகைக்கு வாங்குற மாதிரி இருக்குது. ரெண்டு ரெண்டு டைமண்டு கொடுத்து வச்சுருக்காங்க, வேறு ஒன்றும் சிறப்பாக இல்லை. அடுத்து வந்து சட்டைக்கு போயிடலாம். சட்டையை பொறுத்த வரைக்கும் இதுவும் வந்து வாடகைக்கு இருக்குது காய். சூப்பராக இருக்குல்ல இது. இந்த வாடகைக்கு விடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா டைமண்டெல்லாம் நம்மளுக்கு தேவையான என்னைக்காச்சும் ரூம் மேட்ச்சு அந்த மாதிரி போகணுன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தெரியலாம். இதுலேயும் வந்து நல்ல நல்ல சட்டையெல்லாம் வந்து வாடகைக்கு கொடுத்து வச்சுருக்காங்க. இதுலேயும் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குலாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டைமண்டுக்கு இருக்குது ஒரு அஞ்சு பண்டலு. மற்றது எல்லாமே வந்து வாடகைக்கு தான் இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த ஒரு சிக்ஸ் பேக்லாம் இருக்குது அலாக்குன்னு போட்டு, இதுவும் வந்து சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் கைஸ் இதை பொறுத்த வரைக்கும் வேறு ஒன்றும் சிறப்பாக இல்லை. அடுத்து ஃபேண்டு, ஃபேண்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இந்த ஒரு டவுசர் இருக்குது கைஸ். இந்த ஒரு நல்ல டவுசர் கொடுத்து வச்சுருக்காங்க வாடகைக்கு. மூணே மூணு டைமண்டு தான், வேறு ஒன்றும் இதை பற்றி இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் இருக்குது. ஃபீ இது நல்லாயிருக்கு கைஸ், ஆட்டு போட்டது. அவ்வளோதான், இந்த இவ்வளோ தான் ஃபேண்டு. மற்றது எல்லாமே வந்து ஃபுல் டைமண்டுக்கு தான் இருக்குது. ஒரு சில நல்ல ஃபேன்ஸ்லாம் இல்லை, சும்மா டம்மி ஃபேன்ஸை வந்து வாடகைக்கு விட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோதான் இதை பொறுத்த வரைக்கும். அடுத்து ஷூ, ஷூலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாடகைக்கு இருக்குது. ஒன்று ரெண்டு விஷயங்கள் தான் நல்ல ஐட்டம்ஸ் வாடகைக்கு விட்டுருக்காங்க. மற்ற எல்லாமே வந்து இதாக தான் இருக்குது. நல்ல நல்ல ஷூலாம் வந்து டைமண்டுக்கு தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து டம்மி ஷூ தான் கொடுத்து வச்சுருக்காங்க வாடகைக்கு. ஒரு கூட நல்ல ஷூ இல்லை இதில். ஆமாம் கைஸ், ஒன்று கூட நல்ல ஷூவே இல்லை. இந்த ஒரு பேட்டா செருப்பு இருக்குது, ஆனால் இது வந்து டைமண்டு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. அடுத்து இந்த லாஸ்ட்டில் இன்னொரு சிவப்பு கலர் செருப்பும் இருக்குது. இது வந்து ஃபுல் டைமண்ட் கொடுத்து வாங்குறது. ஒரு ஆறு ஏழு ஐட்டம்ஸ் தான் வந்து வாடகைக்கு இருக்கும். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா மைண்ட் கிராஃப்ட் பண்டில் நான் சொல்லுவேன். இது வந்து அறநூறு டைமண்டுக்கு இருக்குது ஃபுல்லாக. இதை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். நீங்கள் இதுக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரெண்டு அடி ஸ்கின்னு, இதிலெல்லாம் கொஞ்சோண்டு தான் இருக்குது எல்லாமே. ஆனால் இதில் ஹைலைட்டே என்னென்னு பார்த்தீங்கன்னா உள்ளக்க தான் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு பெட்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா ரெண்டு அடி ஸ்கின் இருக்கும். இங்கே இதுதான் ஹைலைட்டு. பேரட்லேருந்து எல்லா கண்ணுமே ஸ்கின்னுமே இருக்குது. எல்லாமே இல்லை, ஒரு நாலு அஞ்சு இருக்குது, அஞ்சு ஆறு இருக்குது. ஆறு ஸ்கின்னு வந்து கொடுத்து வச்சுக்கோ. ஆறு, ஆமாம் ஆறு இருக்குது. அதில் இந்த ரெண்டடி பேரட் ஸ்கின்லாம் வந்து வெறும் எண்பதே எண்பது டோக்கன் கொடுத்து வச்சுருக்காங்க. பார்த்துருவோம். ஆமாம், எண்பதே எண்பது டோக்கன் தான். இது எத்தனை பேரோட கனவுன்னு தெரியுமாடா இந்தியன் சர்வரில். இதை தூக்கிட்டு லாஸ்ட்டு ரெண்டடி எண்பதுக்கு அதுக்கும் கொடுத்து வச்சுருக்காங்க காய்ஸ். ஃபஸ்ட்டு வந்து முந்நூறுக்கு அந்த double rate of fire skin இருக்குது. பேரட்டை வந்து டம்மி ஆக்கிட்டாங்க இங்கே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எம் டென் கிரேட்டு, இதுலேயும் ஒரு சில எம் டென்ஸ்லாம் இருக்குது. நல்ல நல்ல எம் டென்ஸு, லெஜெண்டரியான எம் டென்ஸ்லாம் இருக்குது. அடுத்து சில டோக்கன்ஸ் இருக்குது. இதுலேயும் நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு ஏழு எம் டென் இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன். அவ்வளோதான் இதை பொறுத்த வரைக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து ஏகே, ஏகேக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா வகை வகையான ஏகேலாம் இருக்குது. நீங்கள் வந்து இதில் ஒன்று சுற்ற விட்டிங்கன்னா உங்களுக்கு டோக்கன் கிடைக்கும், இல்லைன்னா அந்த ஏகே ஸ்கின் ஏதாச்சும் ஒன்று அடிக்கும். அந்த விதத்தில் இவங்க வந்து பாராட்டலாம். இதுலேயும் வந்து ரீடம் பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து டோக்கன் வச்சு வாங்கிக்கலாம். வேறு ஒன்றும் இல்லை இதை பொறுத்த வரைக்கும். அடுத்து ஸ்கேரு, ஸ்கேரும் அப்படி தான், எல்லாமே வந்து எல்லாத்துலேயும் அப்படி தான் கைஸ் இருக்குது. ஒரு பெட்டிலே வந்து நிறையா ஸ்கின் வச்சுருக்காங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம இந்தியன் சர்வரில் ஒரு பெட்டியில் மூணு நா மூணு ரெண்டு ஸ்கின்னு தான் இருக்கும். மேக்ஸிமம் மூணு கொடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலே வந்து எட்டு ஏழு இருக்குது. அதுவும் எம்பி ஃபார்ட்டிலாம் பாருங்கள் என்னென்னமோ இருக்குது. மெக்கானிக்கல் இருக்குது, இந்த சீட்டு பறக்கிறது இருக்குது, இந்த லைட்னிங் இருக்குது, இந்த நியூ இயர் இருக்குது, எல்லாமே இருக்குது, இந்த விண்டர்லேண்ட் இருக்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா நல்ல கொஞ்சம் நல்ல நல்ல எம்பி ஃபார்ட்டிலாம் கொடுத்து வச்சுருக்காங்க. பன்னி இருக்குது, இந்த மாதிரி எம்பி ஃபார்ட்டிலாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து டோக்கன் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு அந்த டப்பா திறந்து அடிக்காமல் போனாலும் நீங்கள் வந்து டோக்கன் வச்சு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நல்ல ஆஃபரு. இதுலேயும் நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எம்பி ஃபைவ், எம்பி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே இதெல்லாம் வந்து நல்லா எஃபெக்ட்லாம் வந்து இந்த பாக்ஸர் எம்பி ஃபைவ் சூப்பராக அடிக்கும், டபுள் டேமேஜ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து தீம் ஸ்கின்னாக தான் இருக்குது. அதான் நீங்கள் வந்து கன் அடிக்கலைன்னா அந்த டோக்கனை வச்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து நல்ல ஆஃபர் எனக்கு தெரிஞ்சு. நம்ம சர்வரில் இப்படி விட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு M four A one skin long ரேஞ்சுக்கு வந்து கொடுத்து வச்சுருக்காங்க ஒரு பெட்டியை. க்ரோஸா, அப்புறம் ஏயுஜி, இந்த மாதிரி எம் ஃபோர்டீனு, இந்த எம் ஃபோர் ஏ ஒன்று இதெல்லாம் இருக்குது. ஃபேமஸ் இந்த மாதிரி கன்னெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூ டோக்கன் கொடுத்து வச்சுருக்காங்க. இதையும் நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். வேறு ஒன்றும் இதை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இல்லை. ஒரு பத்து கன்று கொடுத்து வச்சுருக்காங்க லாங் ரேஞ்சு. அடுத்து ஏஎன் நைன் ஃபோர் இதுலேயும் வந்து ஒரு பத்து கன்று கொடுத்து வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸ்எம்பிட்டெல்லாம் சூப்பராக இருக்குது, அனலாக பறக்குது, எல்லாமே வந்து எஃபெக்டோட சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து தீம் ஸ்கின்னு தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் டோக்கன் இருக்குது, நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுனால எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து யூஎம்பி, யூஎம்பியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இருக்குது. ஆர்ட் ஆஃப் வாரு, அந்த ரோசா இதழ் பறக்கிறது அதெல்லாம் வந்து இருக்குது. அடுத்து எம் சிக்ஸ்டி இதுலேயும் வந்து கொஞ்சம் இது என்னடா பாம்புலாம் சருன்னு போகுது, சூப்பராக இருக்குது கைஸ் அந்த ஸ்கின்னு. இதுலேயும் வந்து கொஞ்சம் ஸ்கின் வச்சுருக்காங்க. இது பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஆஃபரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்காமல் போனாலும் இதில் ஏதாச்சும் வந்து ரீடம் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு பிடிச்சதை ரீடம் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து other M P five C M P five S M G கன்ஸ்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து இதுலேயும் டோக்கன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து மேக்ஸ் செவனு, மேக்ஸ் செவன் மட்டும் இல்லை, இதில் வந்து அந்த ச இதர அந்த ரெண்டடி எம் டென்னை தவிர வேறு என்னென்ன ஷார்ட் கன் இருக்கோ அதை கொடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து எஸ்கேஎஸ்ஸு, எஸ்கேஎஸ்ஸு, உட்பக்கரு, எஸ்விடி, ஏசிஏடி இந்த நாலு ஸ்கின்னு கொடுத்து வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதில் வந்து எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது கைஸ். இந்த ஆஃபர் எனக்கு ரொம்ப ரொம்ப இதில் பிடிச்சிருக்கு. அடுத்து A W M, A W M, M A two B, M two four இந்த மாதிரி ஸ்கின்னெல்லாம் இதிலே கொடுத்து வச்சுட்டாங்க. இந்த ஆஃபரு நம்ம சர்வருக்கு வந்தால் நல்லாயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் டோக்கன் இருக்குது. அடுத்து டபுள் பிஸ்டல் ஸ்கின்னு இந்த மாதிரி பிஸ்டலுக்கு தனியாகவே செக்ஷன் வச்சுட்டாங்க. இந்த பிஸ்டல் ஸ்லாட்டில் என்னென்னலாம் எடுப்போமோ அதெல்லாம் இதில் தூக்கி வச்சுட்டாங்க. இதுலேயும் வந்து டோக்கன்லாம் இருக்குது, நல்லா ரீடம் பண்ணிக்கலாம் இதுலேயும் ஏதாச்சும் வேணும்னா.
ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது கைஸ். வேறு ஒன்றும் இதை பற்றி சொல்கிறதுக்கு குறையே இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எமோட்டு, எமோட்டு இல்லை, அந்த இதுக்கு கத்தி இருக்குது, இதை வந்து பார்த்துடலாம். கத்தியும் அப்படி தான் கைஸ். உள்ளக்கே வந்து அஞ்சாறு கத்தி, அஞ்சாறா ஏன்னா பத்து பதினஞ்சு இருக்கும் போல், பத்து பதினஞ்சு கத்தி இருக்குது. இதுலேயும் நீங்கள் ரீடம் பண்ணணுன்னா வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் வந்து ஐம்பது டோக்கன் தான் கொடுத்து வச்சுருக்காங்க. ஒரு லெஜெண்டரி கத்தி எடுத்துடலாம். அடுத்து இது என்னோட செருப்பு, செருப்பு வந்து கன்று, அதுக்கப்புறம் வந்து இந்த கோடாலி இதெல்லாம் இருக்குது. இதில் டேட்டுக்கும் இருக்குது. அது மாதிரி வந்து லோட் அவுட்டு ஒன்றே ஒன்று இருக்குது. அடுத்து ஒன்றே ஒன்று வாங்குறது மட்டும் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேன் ஸ்கின் இருக்குது, அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு க்ளூவால் ஸ்கின் இருக்குது, முந்நூற்றி தொண்ணூத்தொம்போதுக்கு இரநூத்தி தொண்ணூத்தொம்போதுக்கு, அவ்வளோதான் இதை பொறுத்த வரைக்கும். அடுத்து எமோட்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தலாம். எமோட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியன் சர்வர் மாதிரி தான் இருக்குது. இதுலேயும் வந்து வாடகைக்கெலாம் இருக்குது கைஸ். எமோட்டெல்லாம் நீங்கள் வந்து வாடகைக்கு எடுத்து போய் போட்டுக்கலாம். ரெண்டு மூணு டைமண்டு தான், ரெண்டு மூணு இந்த மாதிரிலாம் கொடுத்து வச்சுருக்காங்க. வேறு ஒன்றும் இதை பொறுத்த வரைக்கும் இல்லை. இந்த மாதிரி நல்ல நல்ல எமோட்ஸ்லாம் வந்து கொடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து இது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது டைமண்டுக்கு ட்வெர்க் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு எமோட் இருக்குது. இது வந்து எனிமி போட்டால் வெக்ஸ் ஆகிடுவாங்க, அந்த மாதிரி ஒரு நல்ல எமோட்டு. அடுத்து ரோஜா கொடுக்குற எமோட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்வரில் ஆடி அமாவாசைக்கு தான் வரும். ஆனால் இங்கே வந்து ஸ்டோர்லேயே கொடுத்து வச்சுருக்காங்க. இதுவும் நல்லாயிருக்கு. அடுத்து இந்த ஒரு எமௌண்ட்டு தொண்ணூத்தொம்போதுக்கு, அப்புறம் ஹாய் காட்டுற எமௌண்ட்லாம் வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு என்ட்ரி அனிமேஷன் நினைக்கிறேன். ஆமாம், என்ட்ரி அனிமேஷன் ஒம்பது டைமண்ட்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வாடகைக்கு கொடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து ஸ்கைவிங்கு, அதுக்கப்புறம் வந்து ஒரு எட்டு பேக் இருக்குது, அவ்வளோதான். இதை பொறுத்த வரைக்கும் நல்ல நல்ல பேக்கெலாம் இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூணே மூணு வெஹிக்கிள் ஸ்கின்னு கொடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து சவப்பெட்டி வந்து ஒரு எட்டு பத்து ஸ்கின் இருக்குது, இவ்வளோ தான். நல்ல நல்ல சவப்பெட்டி எதுவுமே கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சர்போர்டு, இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணு ஏழு இருக்குது. இதில் வந்து இது மட்டும் தான் நல்ல எஃபெக்ட்லாம் பறந்துக்கிட்டு சூப்பராக இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சர்போர்டை தவிர மற்ற எல்லாமே வந்து ஷேப்பு வந்து மாறி தான் இருக்குது. அடுத்து இது நல்லா கோழி முடியெலாம் பறந்துக்கிட்டு சூப்பராக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை இதை பொறுத்த வரைக்கும். அடுத்து பேராசூட்டுக்கு போயிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு டம்மி எட்டு பேராசூட் கொடுத்து வச்சுருக்காங்க. ஃபெய்த்துன்னு ஒன்று இருக்குது, அது மட்டும் தான் ஒர்த்து. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லா சர்வர் மாதிரி தான் கேரக்டர் வந்து காசு கொடுத்து வச்சுருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து பெட்டு பெட்டு ஸ்கின் வந்து ச மூணே மூணு வந்து நாலே நாலு வந்து சாம்பிள் கொடுத்து வச்சுருக்காங்க. மற்ற எல்லாமே வந்து டைமண்டுக்கு தான் இருக்குது. நம்ம சர்வர் தேவையில்ல, எல்லாமே வந்து காசு கொடுத்தாங்க. வேறு ஒன்றும் சிறப்பாக இல்லை இதை பொறுத்த வரைக்கும். அடுத்து இதுவும் நம்ம சர்வர் எல்லா சர்வர் மாதிரி தான், எல்லாமே வந்து டைமண்டுக்கு தான் கொடுத்து வச்சுருக்காங்க ஸ்கின்னு. பெட்டு யாரும் அவ்வளோவா வாங்க விரும்ப மாட்டாங்க. வேறு ஒன்றும் எல்லாமே வந்து நம்ம சர்வர் மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எமோட்டு, இந்த பெட்டு எமோட்டும் வந்து ஓரளவுக்கு பெட்டு எமோட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனால் யாருமே நான் இது வரைக்கும் இப்போல்லாம் வந்து பெட்டு எமோட்டு பெட்டு ஸ்கின்னெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை. ஆனால் வந்து பழைய காலத்தில் வந்து அடிச்சுட்டு பெட்டை வந்து காட்டுவாங்க, பெட்டு எமோட்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, அது வந்து சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த ஒரு லோட் அவுட்டு, லோட் அவுட்டு பார்த்திங்கன்னா ஆயிரம் காசாக எல்லாமே வந்து நம்மகிட்ட இருக்கிற காசுக்கு வந்து மூணே மூணு தான் வாங்க முடியும். ஆஹா, ஆயிரம் கொடுத்து வச்சுருக்காங்க. இது வந்து வேஸ்ட்டு தான் எனக்கு தெரிஞ்சு. அடுத்து இதில் வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து ரீடமுக்கு போயிடலாம். ரீடமை பொறுத்த வரைக்கும் மேஜிக் இப்போ வாங்குறது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு பண்டில் இருக்குது, இது வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இந்த பண்டில் எப்படி இருக்கும்? இது வந்து நல்லா இல்லை. அடுத்து இந்த ஜோக்கர் பண்டிலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஐபி பண்டிலு, இது வந்து நல்லாயிருக்கு. அடுத்து இந்த ஒரு ஹார்ட்டு பண்டிலு, இது வந்து என்னமோ போட்டிருக்கு குப்பீடு பண்டில்னு. அடுத்து ஃபுல் லெதர் பண்டிலு, இந்த மாதிரி வந்து விஷயங்கள்லாம் இருக்குது. அடுத்து ஏயுஜி ஸ்கின்னு இருக்குது அடிஷ்னலாக. அடுத்து இந்த மண்டை வந்து தீரஞ்சிக்கிட்டு பயங்கரமாக இருக்குது. அவ்வளோதான் கைஸ். அடுத்து இது என்னடா கைஸ், இது வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, ஓல்டு பிளேஸ்க்கு தான் தெரியும். இது வந்து எஸ்கே சபீர் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர் இருப்பார். அது வந்து அவர் போட்டிருக்க ஒரு மண்டை மட்டும் இது. இன்றைக்கி தான் நானே வந்து ஃபுல் செட்டாக பார்க்குறேன். இதுதான் ஃபுல் செட்டு போல். ஆனால் அவர் மண்டையும் அந்த ஜெயில் பேட் பண்டிலும் போ ஜெயில் பேடாக அந்த இது கைதிரிசும் போட்டிருப்பாப்புல. இது வந்து சூப்பராக இருக்கும். இந்த மண்டையில் வந்து இந்த லைட்டிங்லாம் பறந்துக்கிட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி தான் நானே ஃபுல் ட்ரெஸ் பார்க்குறேன். எத்தனை பேருக்கு இந்த பண்டில் பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து இந்த பண்டில் பிடிக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சில டம்மி ரிவார்ட்ஸ் தான் கொடுத்து வச்சுருக்காங்க, வேறு ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை. இந்த சைபார்க் ட்ரெஸ் இருக்குது கைஸ், இந்த ஒரு சைபார்க்கு. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, எல்லாமே வந்து டம்மியாக தான் இருக்குது. அவ்வளோதான். அடுத்து எஃப்எஃப் டோக்கனில் இருக்கிறது ஹைலைட்டான விஷயம் இந்த மட்டும் காட்டுறேன் கைஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ஹைலைட்டாக இருக்குது, எதுவுமே நல்லா சிறப்பாக இல்லை. இந்த ஒரு கன்று மூணு இருக்குது guys, famous scary M P five இந்த மூணு இருக்குது. அடுத்து ஒரு பேட்டா செருப்பு இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து ஆ இந்த மட்டை, இந்த பேனு இதெல்லாம் இருக்குது, இந்த கட்டை இதெல்லாம் இருக்குது. இதுலேயும் வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து படி டோக்கனு, படி டோக்கன்லேயும் ஒன்றுமே இல்லை. அடுத்து இது இதில் வந்து ரெண்டு வெஹிக்கிள் ஸ்கின்னு, ரெண்டு வெப்பன் ஸ்கின்னு இருக்குது. அவ்வளோதான் இதை பொறுத்த வரைக்கும். ஸோ அவ்வளோதான் கைஸ், வியட்நாம் சர்வர் ஸ்டோரில் உள்ள எல்லா ஐட்டம்ஸையும் வந்து காட்டிட்டேன். இதில் வந்து என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த S K Sabir boss full bundle வந்து கொடுத்துருக்காங்க, அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வந்து அதர் சர்வர் பார்த்தது இல்லைன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. காய்ஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போட வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.